ஹாய் ஹாய், இன்னைக்கு எங்களுடைய குட்டி வீடை தான் உங்களுக்கு வந்து நான் சுற்றி காட்ட போகிறேன். நம்மளுடைய money saving challenge videos post பண்ணிட்டு இருக்கிற ஸ்மார்ட் ஹோமில் வந்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து உங்களுடைய ஹோம் வந்து டூர் மாதிரி வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு வந்து சொல்லி கேட்டிருந்தீங்க. ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து மற்றவங்களுக்காக வந்து வாழாம, ஸோ உங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து வாழ்றதுக்கு வந்து பாருங்க, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு ஒரு ஒரு எக்ஸ்பென்சஸும் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ வீடு வந்து நாங்களுமே வந்து அப்படிதான் கட்டணும். ஒரு 2-3 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் பெண்டிங் ஒர்க்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் அதில் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்ததுனால, ஸோ அந்த ஹோம் டூர் வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுடைய ரிக்வஸ்ட் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இன்னுமே வந்து வீடு வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல் ஃபினிஷிங் வந்து ஆகலை. நம்மளுக்கு எல்லாருமே வந்து வீட்டில் என்னென்ன வச்சிருப்பாங்க அப்படின்னு காட்டியிருப்பாங்க. பட் நாங்கள் வந்துட்டு எங்களுடைய குட்டி வீட்டில் என்னென்னலாம் பிளான் பண்ணியிருக்கோம், எது கொஞ்சம் கொஞ்சமாக அச்சீவ் பண்ணியிருக்கோம், இன்னும் என்னெல்லாம் பெண்டிங் ஒர்க் இருக்கு அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட இன்னைக்கு வந்து காட்ட போகிறோம். ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து home construction பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம்.
இதுதான் நம்மளுடைய என்ட்ரன்ஸ் மெயின் டோர் வந்து இதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேக்க மரத்தில் வந்து நம்ம போட்டிருக்கோம் நிலவு. ஸோ பக்கத்துலேயே வந்து விண்டோஸ் வர்ற மாதிரியான டிசைனில் தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கு இன்னொன்று வந்து நம்ம கண்ணாடி வந்து நம்ம போடலை. ரீசன் என்ன அப்படின்னா இது வந்து நல்லா வந்து பாலிஷிங் வந்து பண்ணணும். பண்ணினதுக்கப்புறம் தான் வந்து கண்ணாடி போடணும் அப்படிங்கிறதுனால அப்படியே வந்து விட்டுருக்கோம். ஸோ இதில் டோர் ஓப்பன் பண்ணணுது இப்படி உள்ளே வந்தோம் அப்படின்னு சொன்னால் முன்னாடி நம்மளுக்கு வந்து ஒரு சோஃபா சீட்டு தான் வந்து இருக்கும். ஸோ ஜன்னலுக்கு பக்கத்துலேயே வந்து சோஃபா வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு லெதர் சோஃபா போட்டு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு காஃபி டேபிள் வந்து வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஹஸ்பண்டுடைய ரொம்ப நாள் வந்து கனவு. ஸோ அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கார். அண்டு எங்களுடைய இந்த மாதிரி குட்டி குட்டியான ஆசைகள் நிறையா இருக்குது. அதை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாங்கள் நிறைவேற்றிக்கிட்டே வந்து வந்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய ஹால் சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நல்ல ஒரு வென்டிலேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு 3 கதவு இருக்கிற மாதிரியான ஜன்னல் வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு வெளிச்சமும் காற்றும் வந்து இருக்கும். ஸோ ஹால் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால வென்டிலேஷன் வந்து நம்மளுக்கு பக்காவாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஒரு பெரிய ஜன்னல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இன்னொரு ஜன்னலும் கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் ரோடு. நம்மளது வந்து கார்னர் ஃப்ளாட் அப்படிங்கிறதுனால ஃப்ரண்ட்டும் சரி சைடும் சரி ரெண்டு பக்கமுமே நம்மளுக்கு வந்து ரோடு வந்து இருக்குது. ஸோ இதுதான் மெயின் ரோடே. ஸோ இந்த சோஃபா சீட்டுக்கு அடுத்து பக்கத்தில் இருக்கிற பிளேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைனிங் டேபிளுக்காக வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணி வந்து வச்சுருந்தோம். இப்போதைக்கு தூரிகாவுடைய தொட்டல் வந்து அங்கே இருக்குது.
அண்ட் டே ஃபுல்லாக வந்து எப்போவுமே துரிகா வந்து தொட்டில் தான் வந்து தூங்குவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம உட்டனில் வந்துட்டு ஒரு 6 சீட்டரில் ஒரு டைனிங் டேபிள் வந்து நம்ம பார்த்து வந்து வச்சுருக்கோம். ஸோ சீக்கிரமாக அதை வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து இருக்குது. இந்த கார்னரில் வந்துட்டு நம்ம வாஷ் பேஷன் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஸோ எல்லா இடத்துலையுமே வேண்டாம், கிச்சன் பக்கத்தில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானை வந்து கேன்சல் வந்து பண்ணிட்டோம். அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு மீட்ரு பாக்ஸ் வந்து இருந்தது. ஏன்னா இதுதான் அவுட்ரு ஏரியாவாக இருந்தது. ஸோ நம்ம எக்ஸ்டென்ஷன் தான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஹோம் ஆல்ரெடி 2 ரூம் வந்து இருந்தது. ஸோ அதனால அதை எடுத்ததுனால தான் அந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு அப்படி வந்து தெரியுது. அண்டு இது வந்து கிச்சன். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்ரூமு. ஸோ இந்த இடத்துல 2 ஹாலில் வந்துட்டு 2 கபோர்ட் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணி வந்து வச்சுருக்கோம். ஸோ நம்ம ரெகுலர் யூஸ் டெய்லி நம்ம எடுக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம ஹாலுடைய சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 16க்கு 21 அடி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய ஹால் தான். ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் எல்லாருமே தாராளமாக இருக்கிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 90% வந்து ஒர்க் வந்து முடிச்சிருக்கு. இன்னும் ஹாலில் 10% ஆஃப் ஒர்க் வந்து இருக்குது. ஹோம் தியேட்டர் செட்டப்பு, ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து நம்ம மெயின் கனெக்ஷன் வந்து நம்ம கொடுத்து வச்சாச்சு. ஸோ முன்னாடி வந்து கேட் லைட் வரைக்குமே நம்ம எல்லாமே கொடுத்துருக்கோம். பட் நம்மளுக்கு இப்போதைக்கு தேவையான மினிமலான விஷயங்கள் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒயரிங் வந்து பெண்டிங் வந்து வச்சுருக்கோம். ஃபைனலாக வந்து மெயின் பாக்ஸ் வந்து இதுதான் டோருக்கு பின்னாடி வர்ற மாதிரி வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். எங்கே பிரச்சனைனாலும் இந்த போர்டு மட்டும் செக் பண்ணோம்னாவே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஹாலில் இந்த கார்னர் பிளேஸ் வந்துட்டு ஒரு ஷோகேஸ் வந்து நம்ம வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து இருக்குது. இப்போதைக்கு நம்ம இந்த கபோர்ட் வந்து நம்ம ஒர்க் வந்து நம்ம வச்சுருக்கோம். பட் இந்த கார்னரில் வந்துட்டு ஒரு டெக்கரேஷன் பர்பஸ்க்காக நம்ம வாங்கக்கூடிய அவார்ட்ஸு, ஸ்கூலில் கொடுக்கக்கூடிய மெடல்ஸ் எல்லாமே இன்னும் பீரோலேயே அப்படியே இருக்குது. அதெல்லாம் வந்து இங்கே ஷோகேஸ் மாதிரி வைக்கணும்னு நினச்சிருக்கோம். இந்த ட்ராயிங்குமே பிளாக் அண்ட் ஒயிட் தீமில் நான் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப வருஷம் கழித்து வந்து பண்ணியிருந்தேன். மைன்யூட்டான சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தாலுமே பார்க்குறதுக்கு இப்போவுமே அப்பா நான் பண்ணுனது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இது ஹாப்பி வந்து எனக்குள்ளே எப்போவுமே இருக்கும். இதெல்லாம் எங்களுடைய காலேஜ் டேஸ் அண்ட் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணின புக்ஸ் எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக வந்து வச்சுருக்கோம். ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பக்கத்தில் யாருக்காவது கொடுப்போம், அப்புறம் ரிட்டன் வந்து வாங்கிக்குவோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு வந்து ஆஃபீஸில் வந்து கொடுத்துருந்த அவார்டு. ஸோ அதை வந்து இந்த இதில் இப்போதைக்கு டெம்பரவரியாக வந்து வச்சுருக்கோம். இது ரெகுலர் யூஸ்க்காக நம்ம எடுக்கக்கூடியது. அண்ட் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா டாய்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு டெய்லி எடுத்து விளையாடுறதுக்கு அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரியான கீழே இருக்கக்கூடிய ட்ராயர் வந்து அவங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். 2 பேருமே விளையாடிட்டாங்க அப்படின்னா எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னால் எடுத்து வந்து வச்சுருவாங்க. சம்டைம்ஸ் எழில்கிட்ட மட்டும் ஒரு 2-3 டைம் வந்து ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அவங்களே வந்து எடுத்து வந்து வச்சுப்பாங்க. அதுக்கு கன்வீனியண்ட்டாக அங்கே வச்சுருக்கேன். இது வந்து என்னுடைய ஷெல்ஃப், இந்த ஒரு லேயர் மட்டும். இது என்னுடைய பைபிள், டெய்லி ரீட் பண்ணக்கூடிய பைபிள். அண்ட் நான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய ஸ்கெட்சு, பென்ஸு, பென்னு இதெல்லாம் வந்து நான் வச்சுருக்கேன். அண்ட் பக்கத்தில் என்னுடைய ஃபோட்டோ தான். கொஞ்சம் ஜூம் போனால் பயந்துராதிங்க. இது வந்து ஒரு 15 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்பா வந்து எடுத்தது. இப்போ ஒரு 30+ ஆயிருச்சு.
அண்ட் இது வந்து இதான் எங்கிட்ட ரொம்ப பெரிய ஃபோட்டோஸ் எல்லாம் என்னோடதெல்லாம் வந்து கிடையாது. ஒரு 2-3 ஃபோட்டோஸ் தான் இருக்குது. அதில் இதுவும் ஒன்று ஃபேவரட் ஆனது. இதில் டைரிஸ் இதெல்லாம் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுருக்கேன். இந்த கபோர்ட் வந்து டோட்டலாக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கபோர்ட் தான். அண்ட் இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டிவி யூனிட்காக வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு எல்இடி டிவி வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா இது டேரெக்டாக அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா சோஃபாக்கு ஆப்போசிட்டில் வந்து இருக்கும். ஸோ நம்ம சோஃபாவில் உட்காந்தோம்னா டிவி வந்து இந்த இடத்துல வந்து பார்க்குற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். எங்களுடைய வீட்டில் எங்களுடைய எந்த ஃபோட்டோஸுமே நீங்கள் அதிகமாக வந்து பார்க்க முடியாது. ரீசன் என்ன அப்படின்னா நம்ம இப்போவே ஆணி அடித்து ரொம்ப ஹோல்ஸ் வந்து பண்ணிட வேண்டாம். பெயிண்டிங் பண்ணதுக்கப்புறம் நிறையா வந்து ஃபோட்டோஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால எல்லாமே லாப்பில் வந்து வச்சுருக்கோம். ஸோ இப்போதைக்கு ஹாலில் 2 வசன போர்ட்ஸ் மட்டும் நம்ம வந்து எடுத்து வந்து வச்சுருக்கோம். ஸோ ஹாலில் எப்போவுமே நம்ம வியூ பண்ணுற மாதிரியான ஒரு பிளேஸில் வந்து நம்ம இதை வந்து பிளேஸ் பண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கோம். அண்ட் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் நம்ம எழிலுக்கு வந்து ஒரு ஸ்டடி டேபிள் வந்து வாங்கியிருந்தோம். அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஈவினிங் முடிச்சிட்டோம் அப்படின்னா பக்கத்துலேயே எடுத்து வச்சிருமா. இந்த 2 டேபிள்லேயுமே அண்ட் கபோர்ட்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் பாப்பாங்களுக்கு போடக்கூடிய எடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் ஏன்னா அடிக்கடி எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறனால பக்கத்துலேயே வந்து வச்சுருக்கேன். அண்ட் ஹாலில் இன்னொரு குட்டி ஜன்னல் இதுதான். இது வந்து 2 டோர் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல கட்டல் போட்டோம் அப்படின்னா வெளியிலேருந்து காற்றும் வரும், ஃபேனும் பக்கத்தில் வந்து வச்சுக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்மளுடைய கிச்சன் தான். இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து இருக்குது. இதில் வந்துட்டு எனக்கு லைட் டெக்கர் வந்து வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக ஒரு ஆசை. பட் நம்ம வந்து மந்த்லி பட்ஜெட்டில் வந்து சேவ் பண்ணி அது வாங்கணும் அப்படிங்கிறதுனால விஷ்லிஸ்ட்டில் அப்படியே வந்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து கிச்சன் வந்து இப்போ தான் ரெனோவேஷன் வந்து ஒரு குட்டி குட்டியான ஒர்க் எல்லாமே வந்து பண்ணணும். ஸோ நம்ம மந்த்லி வந்துட்டு பட்ஜெட் வந்து சேவ் பண்ணுற அமௌண்ட்டில் சின்ன சின்ன ஒர்க் எல்லாமே நம்ம வந்து அப்பப்போ வந்து பண்ணிப்போம். அந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ளே கிச்சனில் வந்து ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் ரொம்பவே கம்மியாக இருந்தது திங்ஸ் எல்லாம் வந்து வைக்கிறதுக்காக. ஸோ கீழே கவுண்டர் டாப்பு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்லாப் கல் வந்து நம்ம கடப்பா கல் வந்து நம்ம போட்டிருக்கோம். அண்ட் சிங்க்குமே வந்து உடஞ்சி பாதியோடு வந்து இருந்தது. அது எல்லாமே ஒர்க்கையுமே வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனில் ரெனோவேஷன் ஒர்க்காக இருக்கட்டும், கிச்சன் டூராக இருக்கட்டும், ஃபுல் டூர் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ எந்தெந்த திங்ஸ் எங்கெங்கே நம்ம வந்து வச்சுருக்கேன், எப்படியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் குட்டியான இடங்களை அப்படிங்கிற மாதிரி 2 வீடியோவுமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்க்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸில் செக் பண்ணி வந்து பாருங்கள். உங்களுடைய கிச்சனில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாத்தையுமே அதில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா கிச்சன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ப்ரெஷராக வந்து போச்சு. நிறையா வந்து ஃபிசிக்கலான பெயின்ஸ் வந்து நிறையா வர்ற மாதிரி இருந்தது. அதனால குட்டி குட்டியான சேஞ்சஸ் வந்து நான் பண்ணியிருக்கேன். அண்ட் கவுண்டர் டாப் என்னை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ரொம்பவே க்ளீனாக அப்படியே இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரீ ஸ்பேஸ் வந்து நிறைய இருக்கணும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் இந்த டைம் வந்து நான் ஆர்கனைஸ் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக வந்து இருக்குது. ஸோ கிச்சனில் சிங்க் ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோட் சைடில் இருக்கிற மாதிரியான ஒரு விண்டோ வந்து இருக்குது. 2 விண்டோஸ் நம்மளுக்கு இருக்குது. நல்ல ஒரு காற்றும் வெளிச்சமும் ரெண்டுமே நம்மளுக்கு வந்து பக்காவாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த இடத்துல.
அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரிட்ஜை வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இது இப்போ தான் உள்ளே வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஹாலில் தான் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வந்து வச்சுருந்தோம். அண்ட் ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஒரு சில்வர் பேஸ்கெட் வந்து ஃப்ரூட்ஸ்க்காக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பெட்ரூம் தான். பெட்ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 10க்கு 16 சைஸில் தான் வந்து இருக்குது. தாராளமாக கிங் சைஸ் வந்து நம்ம வந்து கட்டில் வந்து நம்ம போடலாம். ஸோ ஃபர்னிச்சர் ஐட்டமெல்லாம் நம்ம இன்னுமே வாங்காதம இருக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, நம்ம சின்ன சின்ன வேலைகள் பண்ணிகிட்ருக்கோம். ஃபினிஷிங் எல்லாமே பண்ணிட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். இது வந்து என்னுடைய காலேஜ் டைமில் எடுத்த ஃபோட்டோ. எப்படி இருந்தேன்னா இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கேன். ஒருவேளை இந்த குரூப் ஃபோட்டோவில் என்ன வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அண்டு நம்ம வந்து இந்த இடத்துலையுமே பெட்ரூம்லேயுமே வந்துட்டு ஒரு சின்ன டேபிள் அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டல் வந்து நம்ம போடணும். கிங் சைஸ் கட்டல் வந்து போடணும். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸ்விட்ச் போர்டு ஆர்ட்ஸ் எல்லாமே வந்து அப்பப்போ நான் வந்து பண்ணுனது தான். மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால மைண்டை எப்போல்லாம் டைவெர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அப்போல்லாம் இந்த பெயிண்டிங் வந்து பண்ணுவேன். பக்கத்தில் இருக்கிறது என்னுடைய அப்பாவுடைய ஃபோட்டோ. அண்ட் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறனால பெட்ரூமில் வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தாத்தாவுடைய ஃபோட்டோ. அது பெரியாரோடு இருக்கும்போது எடுத்தது. அவர் வந்து நிறையா இந்த மாதிரி போராட்டங்கள், சுயமரியாதை இயக்கங்கள் எல்லாம் இருந்தார் அப்படிங்கிறதுனால அது ஞாபகார்த்தமாக வந்து வச்சுருக்கோம். அண்ட் பெட்ரூம்லேயும் நம்மளுக்கு ஒரு விண்டோ வந்து இருக்குது. ஸோ மேக்ஸிமம் அது வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறதே இல்லை. ஏன்னா இந்த ரூம்க்கே வந்து அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் அப்படியே வந்து இருக்குது. ஸோ இந்த ஃபோட்டோ வசனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வீடு வந்து பால் காய்ச்சறதுக்காக நம்மளுக்கு கிஃப்டாக வந்து வந்தது. ஸோ அந்த வருஷத்துக்கான வாக்குத்தத்த வசனமாகவும் அதுதான் இருந்தது அப்படிங்கிறதுனால அந்த போர்டு வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல என்னுடைய ஒரு குட்டி ட்ராயிங் இருக்குது. கீழே வந்து ஃப்ளோர் பெட் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் இந்த ட்ராயிங் ப்ளஸ் அந்த லைட் ஒர்க் இதெல்லாமே வந்து பண்ணியிருந்தோம். இந்த வசன போர்டு கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயுமே மேக்ஸிமம் இருக்கும். இதுவுமே நம்மளுக்கு கிஃப்டாக வந்தது தான். மேக்ஸிமம் இந்த போர்டு வந்து எல்லாருடைய வீட்லேயுமே இருக்கிறத வந்து பார்த்துருக்கேன். இது காமனான ஒரு வசன போர்டு தான். அண்டு கூட வந்து நம்ம பிள்ளைகளுடைய சைக்கிள்ஸ் இதெல்லாமே வந்து இந்த ரூமில் தான் வந்து நம்ம வச்சுருக்கோம். அண்ட் இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்துட்டு பீரோக்குன்னு அளவெடுத்த மாதிரியே ஒரு கேப் வந்து இருந்தது. அதில் வந்து பீரோவை வந்து செட் பண்ணிவிட்டு ஓப்பன் ஷெல்ஃபில் நம்மளுக்கு டெய்லி வேர் கிளாத்ஸ் எல்லாமே வந்து நான் ஸ்டோர் பண்ணி எடுத்து வந்து வச்சுருக்கேன். கீழே எலக்ட்ரிக்கல் பொருள் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் மேலே லேப்பில் மேக்ஸிமம் நாங்கள் யூஸ் பண்ணாத பாக்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ரீசெண்டாக அன்பாக்ஸ் பண்ணுனா நிறையா காலி பாக்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அடுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தது அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடச்சிது. ஒரு 1200 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கிடச்சிது. மற்ற திங்ஸ் எல்லாமே பாக்ஸில் போட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா டஸ்ட்டு வந்து படியாது அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது நம்மளுடைய அட்டாச்சு பாத்ரூம். நம்மளுக்கு வந்து 2 பாத்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூம்க்கு அட்டாச்சு பாத்ரூமும் இன்னொரு பெட்ரூம்க்கு வந்துட்டு அவுட் சைடரில் பாத்ரூமும் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஏசிக்கான ஒயரிங் எல்லா ஒர்க்குமே வந்து முடிச்சாச்சு. ஸோ ஹாலில் நம்மளுக்கு வந்து ஏசிக்கு பதிலாக பெட்ரூமில் வந்து ஏசிக்காக எல்லா ஒர்க்குமே வந்து பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இது பண்ணி 1 இயர் ஆயிருந்திருக்கணும் ஏசி வந்து ஃபிக்ஸ் பண்ணி, என்னுடைய கண்டிஷன்னால அப்படியே வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய என்ட்ரன்ஸ் போர்ட்டிகோ செக்ஷன்ஸ் தான் இது. இதில் வந்துட்டு இந்த செவர் மட்டும் ஃபைனலாக லாஸ்ட் வரைக்கும் வந்து நம்ம இழுத்துருக்கோம். ஏன்னா எலிவேஷன் ஒர்க் வந்து கொஞ்சம் பெண்டிங் ஆயிரும், வெயிட் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு நேர் அப்படியே கீழே வந்து நம்ம ஸ்லிப்பருக்காக எங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழைய ஸ்லாப்கள் தான் அது, கடப்பாக்கள் தான், அதை வச்சு நான் ஸ்டோர் பண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் இருக்கும் என்ட்ரன்ஸ். இது நம்மளுடைய பழைய சோஃபா. ஸோ திங்ஸ் வச்சுக்கிறதுக்கும் ஈவினிங் டைம் உட்காந்து டீ இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றது மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் பக்கத்துலேயே மோட்டருக்கான சுவிட்சும் வந்து இருக்குது. வாட்டருக்கான உள்ளேயே வந்து வாட்டர் மோட்டர் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். இது வந்து கேட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிழக்கு பார்த்த மாதிரி வந்து வச்சுருக்கோம். ஸோ கேட் சைடு வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய ஒர்க்கு வந்து இருக்குது. இப்போ தான் இதுக்கு தளமெல்லாம் போட்டு நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மளுக்கு உப்பு தண்ணி தொட்டி, டெய்லியுமே வந்து நம்மளுக்கு தண்ணி வந்துடும். ஸோ டேரெக்டாக இதில் வர்ற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது அவுட்டர் ஏரியா. ஸ்டெப் வந்து நம்ம போனோம் அப்படின்னா மேலே மாடிக்கு போகிற மாதிரியான செட்டப் வந்து நம்ம உள்ளே வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஏரியா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அவுட்டர் பாத்ரூம் இருக்குது. ஸோ பக்கத்துலேயே நம்ம துணி காய போடுறதுக்கான பிளேஸ் வந்து இப்போ தான் நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். இந்த பைப்பில் வந்து நம்ம வெளியில் நம்ம போயிட்டு வரோம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பைப் கனெக்ஷன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து உப்பு தண்ணி பைப்பு. ஸோ இதிலிருந்து டேரெக்டாக நம்மளுக்கு வந்து டேங்க்குக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கிறதுனால நம்ம தனியாக கையில் பிடிக்கணுங்கிற அவசியம் வந்து இருக்காது. இந்த இடத்துல நான் மழை தண்ணி எல்லாமே பிடிச்சி வச்சுருக்கேன். குழந்தைகளுக்கு குளிக்க வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால மழை வரும்போதெல்லாம் நான் பிடிச்சி வச்சுருவேன். ஸோ டைல்ஸ் ஒர்க்குக்காக வந்துட்டு நம்ம இதை வந்து அப்படியே வந்து நம்ம விட்டுருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து எலிவேஷனில் வந்துட்டு டைல்ஸ் வந்து வால் ஃபுல்லாகவே ஒட்டுற மாதிரி தான் வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து செகண்ட் பெட்ரூம். இப்போதைக்கு இதில் அத்தையினுடைய திங்ஸ் எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுருக்கோம். அவங்க ஸ்டே ஒர்க் வந்து பண்ணுறதுனால மேக்ஸிமம் எப்பாவது தான் அவங்க வந்து வீட்டுக்கு வந்து வருவாங்க. ஸோ அவங்களுடைய திங்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கோம். இது வந்து அவுட்டர் பாத்ரூம் தான். இப்போ ரீசெண்டாக தான் ரெனோவேஷன் வந்து நம்ம பண்ணணும். இந்த புதுசாக இந்த கதவு எல்லாமே போட்டிருக்கோம். ஒரு இடத்துல நம்மளுடைய வாஷிங் மிஷின் வந்து வச்சுருக்கோம். இன்னொன்று வந்து டாய்லெட்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து மேலே மாடியில் இதுவுமே வந்து ஒரு 1 இயர் தான் வந்து ஆகுது. நம்ம காங்கிரீட் கீழே ஃப்ளோர் எல்லாமே வந்து போட்டுட்டு. ஸோ இதில் வந்து வெறும் ஒரு ட்ரம் மட்டும் ஒரு மேடை மாதிரி அமைச்சு வந்து நம்ம போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே தண்ணி ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கேருந்து தான் நம்மளுக்கு வந்து வரும். அண்டு மேலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டின்னர் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் டைமில் உட்கார்ற மாதிரியான அந்த ஆல்ரெடி ஒரு கட்டிங் வந்து இருக்குது. மேலே உட்கார்ற மாதிரியான ஏரியா இருக்குது. அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு ரூப் மட்டும் நம்ம போடணும். அட்டை மாதிரி கொஞ்சம் இறக்கி கொஞ்சம் நல்லா இது பண்ணணும் அப்படிங்கிற விருப்பங்களும் ஆசைகளும் எங்களுக்கு இருக்குது.
நிறையா நம்ம நினச்சோம் அப்படின்னா நான் லோன்ஸ் எடுத்து நம்ம ஃபுல் கம்ப்ளீட் ஒர்க் வந்து நம்ம பண்ண முடியும். இன்னும் எங்களுக்கு இருக்கிற ஒர்க் என்ன அப்படின்னா, இந்த படி வந்து நம்ம கட்டணும், பெயிண்டிங் ஒர்க் பண்ணணும், எலக்ட்ரிக்கல் பெண்டிங் ஒர்க் பண்ணி டைல்ஸ் போட்டோம்னா நம்மளுடைய வேலை வந்து முடிஞ்சிரும். பட் நம்ம எல்லாத்துலேயுமே கடன் பட்டு நம்ம அவசர அவசரமாக வீடை வந்து ஃபினிஷ் பண்ணுறதை விட கையில் இருக்கும்போது அப்பப்போ பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய தாட்டு. ஏன்னா நம்ம கடன் வாங்கி ஆடம்பரத்துக்காக எல்லாமே பண்ணிவிட்டு கடன்காரங்க வந்து வீட்டில் வந்து முன்னாடி நிற்கிறத விட நம்மளுக்கு தேவைப்படும் போது வசதி இருக்கிற மாதிரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே பெட்டரான ஒரு ஆப்ஷன். வீடு எவ்வளோ பெருசாக இருக்குது, ஆடம்பரமாக இருக்குது அப்படிங்கிறத விட நம்ம அதில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம், கடன் இல்லாமல் இருக்கோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நாங்கள் இன்ன வரைக்கும் லோன்ஸ் வந்து அவைலபிள் இருந்துமே இன்னும் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கோம். எங்களுடைய இந்த அழகான ஆடம்பரம் இல்லாத வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க.